ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Enjoy Life style. இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டில் துவையல் எப்படி பண்ணலான்றதான் பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வரமிளகாய் போட்டுக்கலாம். நான் மூணு மிளகாய் போட்டிருக்கேன். அது போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதை நல்லா செவர வறுத்துக்கலாம். அது வறு வறுத்த பிறகு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா சேர்ந்து வறுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி அதையும் இது கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு தனியாக எடுத்து வெயிட்டிஸில் வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வாழைத்தண்டில் நல்லா தண்ணி விடும். அதனால் நல்லா தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு இது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு வாழை. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு திருகுன தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு சாப்பிட்றதுனால வயிற்றுல இருக்க கல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் எதுவுமே வராது. வயிறு புண்ணெல்லாம் ஆறும். இப்போ வெயிட்டிஸில் வச்சோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சோம், அதையும் இது கூட நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தால் வாழைத்தண்டு துவையல் ரெடி. இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையுமே ஒரு துவையலாக வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.